தெத்து மாதா Tv.
மரணிக்க பிறந்தவர் விண்ணின் சுதன், அதை தரணிக்கு சொல்லுது சாம்பல் புதன்.
இறையேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவழிபாட்டு காலத்தினுடைய ஒரு புதிய காலத்தை நாம் தொடங்க இருக்கின்றோம். அதுதான் தவக்காலம். தவக்காலம் என்றாலே கடவுளுடைய அருளை பெறுகின்ற ஒரு காலம், கடவுளின் அன்பை பெறுகின்ற ஒரு காலம், கடவுளுடைய மன்னிப்பை பெறுகின்ற ஒரு காலம். இந்த தவக்காலம் என்றாலே நமக்கெல்லாம் ஒரு துக்கமான காலம் அல்ல, மாறாக அதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் அடித்தளமான ஒரு வாழ்வு. இந்த தவக்காலத்திலே நாம் இயேசுனுடைய பாடுகளை, அவருடைய மரணத்தை, உயிர்ப்பை நாம் சிந்திக்கின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. இது நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வின் அடித்தளமாகவும் இருக்கின்றது. இயேசுனுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பின் வழியாக நம்முடைய கிறிஸ்துவ வாழ்வு இன்னும் அதிகமாக உயர்த்தப்பட்டுள்ளது. இது தவக்காலத்திலே நாம் தொடங்கும் தவக்காலத்திலே நம்முடைய தாய் திருச்சபையானதும் இறை வார்த்தையும் மூன்று முத்தான பண்புகளை நமக்கு கொடுக்கின்றது. ஒன்று, நாம் ஜெபம் செய்ய வேண்டும், நோன்பு இருக்க வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும் என்று அழைப்பு கொடுக்கின்றது. ஜெபம் என்பது நமக்கும் இறைவனுக்கும் இருக்கின்ற அந்த உறவை குறிக்கின்றது.
எனவே இந்த தவ காலத்தில் நாம் அதிகமாக இறைவனோடு இணைந்து அவருடைய உறவில் வாழ்ந்து அவரோடு உறவை புதுப்பிக்கின்ற ஒரு காலம். இரண்டாவதாக பண்பு நோன்பிருத்தல். நோன்பு என்பது நாம் நம்மோடு கொண்டிருக்கின்ற உறவை குறிக்கின்றது. நம்ம உடலை ஒறுத்து நம்முடைய பாவங்களுக்காக மன்னிப்பு பெறுவதற்காக கொடுக்கப்பட்டிருப்பது நோன்பு. மூன்றாவதாக தர்மம். தர்மம் என்பது நமக்கும் பிறருக்கும் உள்ள உறவை குறிக்கின்ற ஒன்றாக இருக்கின்றது. எனவே நாம் இந்த தவ காலத்தில் அதிகமாக ஜெபம் செய்வோம், நோன்பு இருப்போம், தர்மம் செய்வோம், என்னுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த தவ காலத்திலே 7 வெள்ளிக்கிழமைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. எனவே நாம் 7 வெள்ளிக்கிழமைகளில் 7 வாரங்களில் இந்த சிலுவை பாதைகளை தியானித்து இயேசு நமக்காக மரித்தார், இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக சிலுவையை சுமந்தார், என்னுடைய பாவங்களுக்காக அவர் சிலுவை ஏற்றுக்கொண்டார் என்பதை நாம் ஒவ்வொருவரும் நினைத்து பார்த்து உணர்ந்து அந்த இயேசுவின் பாடுகளை தியானிக்கின்ற ஒரு காலம்தான் இந்த தவக்காலம். எனவே தவக்காலம் கொடுக்கப்பட்ட 40 நாட்களும் முக்கியமான நாட்கள். இந்த 40 நாட்களும் நாம் இறைவனுடைய அருளை பெறுகின்ற ஒரு காலம். எனவே நாம் இந்த 40 நாட்களும் தவறாமல் திருப்பலியில் பங்கெடுத்து நற்கருணை உட்கொண்டு இயேசுவின் பாடுகளை தியானித்து ஜெபம் செய்து நோன்பிருந்து தர்மம் செய்து இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.